அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இப்போ நீங்கள் தாடி வச்சுருக்கீங்க இல்லையா? தாடி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு தாடி இருக்குன்னு? எப்படி உணர்ந்தீங்க? சரி, ஒருவேளை உங்களுக்கு கை இல்லை, இப்போ நீங்கள் தாடி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ ரெண்டு கை இல்லாதவனும் தெரிஞ்சுக்கணும்ல, தாடி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ரெண்டு கை இல்லாதவனுக்கு தாடி இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ நான் அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்குறேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு கை இல்லைன்னு வச்சுக்குவோம். இப்போ உங்களுக்கு தாடி இருக்குது. இப்போ தாடி இருக்கிறத நீங்கள் உணரணும் அல்லது பார்க்கணும். எப்படி பார்ப்பீங்க? டெய்லி நீங்கள் பார்க்கறது தான், ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். எப்படி பார்ப்பீங்க? கண்ணாடி பார்ப்பீங்க தானே. இப்போ தாடி எங்கே இருக்குது? கண்ணாடியிலே உங்ககிட்டயா? உங்ககிட்ட தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தாடிக்கு கண்ணாடி எதுக்கு? நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற தாடி தானே பார்க்கணும். கண்ணாடியில் நீங்கள் எதுவும் பார்க்க போகிறதில்ல. கண்ணாடியில் இருக்கிற எதையாவது பார்க்க போறீங்களா? கண்ணாடியில் இருக்கிற உங்ககிட்ட இருக்கிறது இல்லை, கண்ணாடியில் இருக்கிற எதையாவது பார்க்க போறீங்களா? இல்லை. கண்ணாடியிலையும் உங்கள் தாடி தானே பார்க்க போறீங்க இல்லையா? தாடி உங்களோடது, நீங்கள் தான் பார்க்கணும். நடுவில் கண்ணாடி எதுக்கு? புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த ரெண்டாவது எக்ஸ்ட்ரா விஷயம் எதுக்கு? எதுக்குன்னா நான் தான் இருக்கேன், தாடி என்னுடையது, நானும் தாடியும் ஒன்று தான், ஒன்னே தான் இருக்கீங்க. நான் வேற தாடி வேறையா? எல்லாம் ஒன்று தானே. இந்த ஒன்றா இருக்கிறத பார்க்கறதுக்கு இன்னொன்று வேணும், அது ரெண்டாவது. ரெண்டு இருந்தா தான் அந்த முழுமையாக இருக்கிற ஒன்றை பார்க்க முடியும். ஒன்றை பார்க்கறதுக்கு இன்னொன்று வேணும் அப்படின்னு கூட சொல்லுவோம். அப்போ கடவுள் முழுமை அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? அது தன்னைத்தானே பார்த்துக்கணும்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் உங்களை பார்க்கணும். நீங்கள் இப்போ நிறைய பேர் நாம் என்ன பண்ணுறோம்? செல்ஃபி எடுக்கிறோம். செல்ஃபி எடுக்கிறோமா? செல்ஃபி ஏன் எடுக்கிறோம்? நம்ம ஃபோட்டோ தானே அது இல்லையா? நம்ம ஃபோட்டோ தான். நம்ம ஃபோட்டோவை பார்க்கறதுக்கு நாமளே ஃபோட்டோ எடுக்கிறோம். வேற இப்போ என்னன்னா, நம்ம ஃபோட்டோவை வேற யாராவது எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நம்மளை ஃபோட்டோ எடுத்து நாம வேற யார்கிட்ட காமிச்சாலும் பரவாயில்ல, அது ஏற்றுக்கலாம். செல்ஃபிங்கிறது என்னன்னா, நாமளே ஃபோட்டோ நம்மளே எடுத்துக்குவோம், அதை நாமளே பார்த்துக்குவோம். அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உலகம்னு இருக்கு இல்லையா, கடவுள் அப்படிங்கிறவரு தன்னைத்தானே எடுத்துக்கிற செல்ஃபி தான் இந்த உலகம். இப்போ கடவுள் தன்னை பார்த்துக்கணும். எப்படி பார்க்கறது? அந்த பூமி உலகத்தை வச்சு ஒரு கிளிக் பண்றாரு, உலகத்தை பார்க்குறாரு.
இப்போ அந்த உலகம் யாரோடது? அந்த போட்டோ யாரோடது? உங்களோடது, கடவுளோடது. போட்டோ எடுத்தது யாரு? நீங்க, கடவுள். போட்டோவை பார்க்கறது யாரு? நீங்க, கடவுள். இங்க ரெண்டாவது இல்லையே. ரெண்டாவது இங்க என்ன இருக்கு? செல்ஃபி எடுத்து பார்க்கறதுல கேமராவை தவிர வேற என்ன இங்க ரெண்டாவது இருக்கு? பார்க்கறதுக்கு பிம்பத்தை தானே பார்க்க முடியும். நீங்க உங்க நிழல் தானே பார்க்க முடியும். அப்ப அந்த பிம்பத்தை நீங்க உருவாக்கணும்ல, அதுக்கு ஒரு கருவி வேணும்ல. பிம்பத்தை நீங்க சும்மா உருவாக்க முடியாது. ஒரு கண்ணாடி இருந்தா தானே பிம்பம் உருவாக்க முடியும். இப்ப கண்ணாடி உருவாக்கப்படுவது எதுக்கு? பிம்பத்தை காட்டுவதற்கு, பிம்பத்துக்காக தான். பிம்பம் எதை காட்டுகிறது? உங்களை காட்டுது. இப்போ கண்ணாடி, இந்த பிம்பம் எல்லாம் உருவானதுக்கான காரணம் என்ன? நீங்க, உங்களுக்காக. அப்போ எல்லாமே ஒன்றுதான். அந்த ஒன்றை நாம் எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது என்றால், இந்த உலகத்தை பார்ப்பதன் மூலம் நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்ளலாம். அப்ப பார்ப்பது யார்? நீங்க தான். இந்த உலகம் யார்? நீங்க தான். ஆனா சிக்கல் என்ன தெரியுங்களா? இதெல்லாம் கிளியரா இருக்கு. ஏன் குழப்பம்? என்ன குழப்பம்னா, நான் இங்க இருக்கேன், அவர் அங்க இருக்காரு, அவருக்கு தாடி இருக்கு, எனக்கு தாடி இல்லை. இதுதான் குழப்பம். வேற வேற மாதிரி இருக்கு. இப்ப இவர் மாதிரி எல்லாம் இருந்தா இவருக்கு குழப்பமே இல்லை. நான் சொல்றேன், நீங்க தாங்க எல்லாம். ஓகே, ஆமா, எல்லாரும் சிவப்பு சட்டை போட்டிருக்காங்க, தாடி வச்சிருக்காங்க, நான் தான். இப்ப சிக்கல் என்னன்னா, ஒருத்தர் பச்சை பனியன் போட்டிருக்காரு, தாடி இல்லாம இருக்காரு, மண்டையில முடி இல்லாம இருக்காரு. இல்லையே, அவர் மாதிரி நான் இல்லையே. அப்ப இதெல்லாம் ஒன்னா எப்படி பாக்குறது? இதுதான் இது மேலோட்டமாக பார்ப்பது, வேறுபாடுள்ள பார்வை. அதாவது பிம்பங்களை எல்லாம் வேற வேற விதமா நம்ம பார்ப்போம். எல்லாமே பிம்பங்கள் தான். யாருடைய பிம்பம்? இறைவனுடைய பிம்பம். ஆனால் ஒவ்வொரு பிம்பமும் வேறு வேறாக இருக்கிறது. வேறு வேறாக இருப்பதால் நமக்கு குழப்பம் ஏற்படுகிறது. இந்த குழப்பம் ஏற்படுவதைத்தான் நம்ம மாயைன்னு சொல்றோம். இப்படி இயற்கை என்ன பண்ணி வச்சிருக்கா, இப்படி வேறு வேறு விதமான படைப்புகளை உருவாக்கி ஒரு மாயை உருவாக்கி வச்சிருக்கு. எதுக்குன்னா உலக இயக்கத்திற்காக. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்க? ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. நீங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. யாருக்காக கல்யாணம், எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? இன்னொரு குழந்தை வர்றதுக்காக ஒரு கல்யாணம். இப்போ கான்செப்ட் என்ன? நீங்க, அந்த பொண்ணு, குழந்தை எல்லாமே ஒண்ணு.
இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? அந்த பொண்ணும் நீங்களும் ஒன்றுன்னா அந்த பொண்ணும் நீங்களும் எப்படி உறவு கொள்வீங்க? அந்த பொண்ணை எப்படி உங்களால் நேசிக்க முடியும்? நீங்கள் உங்களை என்னைக்காவது நேசிச்சிருக்கீங்களா? உங்ககிட்டயே கண்ணாடியில் பார்த்து I love you அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருக்கீங்களா? அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களும் அதுவும் ஒன்று தானே, நீங்கள் தான் இருக்கீங்க, வேற இங்கே யாரும் இல்லை, எல்லாமே அதுதானா. உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இப்போ அந்த பொண்ணு வேற, அந்த பொண்ணு வேறையா இருக்கனால நீங்க என்ன பண்றீங்க? I love you. புரியுது? இப்போ இந்த இந்த வேற்றுமை இருக்கிறதுனால தான் நீங்க I love you சொல்றீங்க. அந்த பொண்ணும் நீங்களும் உண்மைன்னு உணர்ந்துட்டா I love யூக்கு என்ன வேலை? அதனால தான் ஞானிகள் வந்து இந்த I love யூக்குள்ள போறதில்லை. ஞானிகளுக்கு லவ் வர்றதில்லை. ஏன்? ஏன்னா அவங்க முன்னாடி இருக்கிறவங்க வேறவங்க யாரும் இல்லை, அவங்களே தான். ஒரு ஞானி தன்னைத்தானே லவ் யூன்னு சொல்லிக்கிறது எப்படி அபத்தமோ அதே மாதிரி தான் இன்னொருத்தரோட உறவு கொள்றது ஒரு ஞானிக்கு. ஆனால் நமக்கு வேறையா தெரியுது. இந்த வியூ தான் இந்த உலகத்தை இயக்குது. அது வேறேன்னு வேறேன்னு தெரிஞ்சாதான் நீங்க அதனோட உறவு கொள்ள முடியும். நீங்களும் அது ஒண்ணுன்னு தெரிஞ்சுட்டா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு வேற மாதிரி சொல்றேன். இப்போ நீங்க டீ சாப்பிட்றீங்க, ஒரு ஸ்வீட் சாப்பிட்றீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா சாப்பிடும்போது? சுவை தெரியுதா? இப்போ நான் பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அடிக்கடி நம்ம எச்சில் முழுங்கிட்டே இருக்கோம், எச்சில் சாப்பிட்டு தான் இருக்கோம். ஏதாவது டேஸ்ட் தெரியுதா? ஏன்? ஏன்னா அது உங்களோடது. உங்களோடது நீங்க சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டே இருக்காது. நீங்க தான் எல்லான்னு இருந்தா டேஸ்டே இருக்காது உலகத்துல, உலகமே இயங்காது. அப்ப என்ன பண்ணணும்? வெளியிருந்து எடுத்து கொஞ்சம் இந்த எச்சிலுக்குள்ள போடணும். இப்போ நீங்க எச்சில் தான் சாப்பிட்றீங்க, ஆனா சுவையா இருக்கு. என்ன வேற ஏதோ ஒன்று எடுத்து உள்ளதுக்கு போட்டீங்க. ரெண்டு இருந்தால் தான் சுவையே தோன்றும். இந்த உலகம் உங்களுக்கு சுவையா இருக்கணுமா? ரெண்டு வேணும். இந்த உலகத்துல உங்களுக்கு எந்த சுவையும் வேண்டாமா? நீங்க ஒன்றாயிடலாம். இப்போ யார் ஒருவர் ஒன்றாகிறாரோ, ஒருமைத்தன்மைக்கு போகிறாரோ, அவருக்கு இந்த உலகத்தில் இரண்டு என்பது கிடையாது. அவர் தான் எல்லாம். இதை பார்க்கணுமான்னா பார்க்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் உங்களுக்குள்ள எச்சில் இருக்குது, இதை நீங்கள் சுவைக்கணுமா? டேஸ்ட் பண்ணணுமா? வேண்டாம். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணணும்னா உங்கள் எச்சில நீங்கள் டேஸ்ட் பண்ண முடியாது. எக்ஸ்டர்னலாக இருக்கிறது தான் டேஸ்ட் பண்ண முடியும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? எல்லாம் நீங்கள் தான் அப்படிங்கிற நிலையில சுவையே இருக்காது. அங்கே நீங்கள் ரெண்டாவே இல்லை, அதை நீங்கள் அனுபவிக்கவும் முடியாதுங்கிற நான்.
அந்த இடத்துல எந்த அனுபவமும் ஏற்படாது. உங்களுக்கு அனுபவம் ஏற்படணுமா? இன்னொன்று வேணும், எக்ஸ்டர்னலாக அந்த அனுபவம். அதுக்கு தான் இறைவன் என்ன பண்ணியிருக்கான்னா வேற வேற பொருட்களை படைச்சிருக்கு. உங்களுக்கு இந்த உலகத்தில் ரெண்டுமே இருக்கு. வேற பொருளா அது? ஆமாம். அது நான் தானா? ஆமாம். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பது. அந்த பெண்ணை நீங்கள் உங்களுடைய ஒரு பகுதியாக கருதினால் உங்களுக்கு காமம் தோன்றாது. அதுக்கு பேர் தான் பிரம்மச்சரியம்னு பேர். பிரம்மச்சரியம்னா பெண்களை கண்டு தப்பிச்சு ஓடுறது இல்லை, அவளை கண்டு அவ கண் பார்வையில் சிக்காம இருக்கலாம், அவளை பார்க்காம திரும்பிக்கிறது இல்லை. அதாவது அவளோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பதில்லை, அவளாகவே நீங்கள் மாறி விடுவது. ஒரு பெண் உங்க முன்னாடி இருந்தா இப்படி திரும்பிக்க கூடாது. ஏன்? இப்ப நீங்க வேற அவ வேற, கடைசி வரைக்கும் நீங்க இப்படியே திரும்பிக்க வேண்டியது. அது பிரம்மச்சரியம் அல்ல, அது தப்பிக்கிறது. இப்ப நீங்க அந்த பெண்ணை பாக்குறீங்க, அந்த பெண்ணும் நீங்களும் ஒண்ணுதான், உங்களுக்கு எந்த வித்தியாசமும் வரல. இப்ப காமம் எப்படி வரும்? இதற்கு பெயர் தான் பிரம்மச்சரியம்னு பேர். அப்ப இதுதான் அந்த ஒருமை நிலை அப்படின்னு. எனவே இதுதான் தன்னைத்தானே பார்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு, தன்னைத்தானே பார்ப்பதற்கு இன்னொரு வழி என்னன்னா, இன்னொரு பொருளின் மூலமாகத்தான் தன்னைத்தானே பார்க்க முடியும். தன்னைத்தானே தான் மட்டுமே இருந்தால் இங்கே பார்ப்பதற்கு எதுவும் இல்லை, தான் இருக்கிறோம் என்பது கூட தெரியாது. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொன்று வேணும். அதற்காக தான் இறைவன் ஆணை தெரிந்து கொள்வதற்காக பெண்ணையும், ஆண் தன்னை தெரிந்து கொள்வதற்காக பெண்ணையும், பெண் தன்னை தெரிந்து கொள்வதற்காக ஆணையும் படைத்தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. நாம் எல்லாம் என்ன பண்றோம்? ஒரு பெண்ணை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். பெண்கள் எல்லாம் ஆண்களை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. ரெண்டு முயற்சியுமே பலிக்காது, நடக்காது. காரணம் என்ன? காரணம் என்னன்னா, ஒரு பெண் படைக்கப்பட்டது பெண்ணை ஒரு ஆண் தெரிந்து கொள்வதற்கு அல்ல, ஒரு ஆண் தன்னை தெரிந்து கொள்வதற்கு. ஒரு பெண்ணுக்கு அதே நிலைதான். ஒரு ஆண் படைக்கப்பட்டது பெண் ஆண்களை தெரிந்து கொள்வதற்கு அல்ல, அந்த பெண் தன்னை தெரிந்து கொள்வதற்கு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொன்று வேணும். தெரிஞ்சுக்காத வரைக்கும் உங்கள் முன்னால் பெண் இருப்பாள். தெரிந்து கொண்ட பிறகு உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய பெண் மறைந்து போவாள், அங்கே நீங்கள் இருப்பீர்கள். இப்போ உங்க முன்னாடி பெண் இருக்கிறாள், உங்களுக்கு ஒரு பெண் காது மூக்கு கண்ணு முடியோடு இருக்கா அப்படின்னா உங்களுக்கு இன்னும் மாயை விலகவில்லை என்று பொருள். அவள் பெண் என்ற உணர்வு உங்களுக்கு வந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு மாயை விலகலை. நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்க முன்னாடி ஒரு பெண் அமர்ந்திருக்கிறாள், அவள் அமர்ந்திருப்பதே உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நல்லா புரிஞ்சுக்க. அதுக்காக அந்த உருவம் தெரியாம போகணும்னு அப்படி புரிஞ்சுக்காதீங்க. நம்மளுக்கு உடனே ஒரு அமானுஷ்யமா புரிஞ்சுக்குவாங்க, அப்படின்னா அப்படியே மறைஞ்சு போயிடுவான்.
எப்படின்னா, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி வேற லாங்குவேஜில் சொல்கிறேன். நீங்கள் உட்காந்துருக்கீங்க, பஸ்ஸில் போகிறோம், சிங்கிள் சீட் இருக்குல்ல, ரெண்டு பேர் உட்காந்து போகிறோம் சீட் இல்லையா? ஒரு ஆண் உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க, உங்களுக்கு என்ன தோணும்? ஒன்றுமே தோணாது. நீங்கள் வாட்டுக்கு மொபைல் எடுத்து நோண்டிகிட்டு இருப்பீங்க. ஆனால் ஒரு சின்ன வயசு பொண்ணு வந்து உட்காந்தா இப்படிம்பீங்க, முட்டி இப்படிம்பீங்க, இப்படிம்பீங்க, பார்ப்பீங்க, மனசுக்குள்ளே என்னென்னமோ ஓடும். இப்போ எதனால? ஏன்னா பக்கத்தில் உட்காந்துருக்கிறது ஒரு பெண்ணு உங்களுக்கு தெரியுது. இப்போ பக்கத்தில் யாரோ உட்காந்துருக்காங்க. இப்போ ஒரு ஆண் வந்து உட்காந்துருக்கான்னா அந்த ஆண் உட்காந்துருக்கிறது இல்லை உங்களுக்கு தெரியாமையே போயிடுச்சு. நல்லா தெரியும். ஏன் இப்படி நெருக்கி தள்ளி உட்கார, தள்ளி உட்காரலாம்ல அப்படின்னு தெரியும். அந்த மனநிலையை நான் சொல்றேன், புரியுதுங்களா? அப்போ உங்கள் பக்கத்துல பெண் உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு தெரியுது, ஆண் உட்கார்ந்துருந்தா ஆள் இருக்காங்க ஆனா தெரியாது. அந்த மாதிரி தான் ஒரு பெண் இருக்கும்போது உங்கள் முன்னால் அவள் அமர்ந்திருந்தால் அவள் அங்க இருக்கா, ஆனா அவள் பெண் அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு தோன்றலைன்னா நீங்கள் அந்த மாயையிலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். எனவே மாயைன்னா நீங்க ஏதோ மேஜிக்னெல்லாம் நினைச்சுக்காதீங்க. அப்ப கேட்கலாம், இது எப்போ நடக்கும் எனக்கு? அடுத்த கேள்வி கடைசியா வந்து நிற்பாங்க. நீங்களே அந்த கேள்வி கேட்கணும்னு நானே சொல்லிடுறேன். அப்ப எங்களுக்கு அது நடக்குமா? ஏன்னா இந்த பெண் என்பதும் இந்த பிரிவினையை ஏற்படுத்துவதும் இந்த உலகத்தில் இத்தனை விதமான தோற்றங்களை எல்லாம் காட்டுவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் மூல காரணம் நான். நான் ஆண் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் முன்னால கட்டாயம் ஒரு பெண் தோன்றுவாள். ஒரு பெண், நான் ஒரு பெண் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்க முன்னாடி கட்டாயம் ஒரு ஆண் இருப்பான். நீங்க உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உங்க முன்னாடி ஒரு பெண் தட்டுப்படுவாள். நீங்க ஆணா இருந்தீங்கன்னா. நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஒரு ஆண் தட்டுப்படுவான். ஆனால் நான் என்பது இல்லாமல் போனால், அந்த அகங்காரம் இல்லாமல் போனால், இப்ப நீங்க ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, உங்கள் முன்னால் எது இருக்கும்? எதுவுமே இருக்காது. இதைத்தான் அவங்க சொல்றாங்க, உங்கள் முன்னால் இருப்பது மறைந்து போகும். அப்ப இல்லாம போச்சா? இல்ல, அது என்ன என்பது இல்லாம போச்சு. அந்த நிலைக்கு செல்லும். அப்ப அதுக்கு அடிப்படை காரணம்னா அந்த நானை விடுவது. அகங்காரமற்ற தன்மையால் தான் அந்த நிலையை அடைய முடியும். எனவே இதுதான் அந்த ஒன்றை மட்டும் பார்க்க முடியுமா, அந்த ஒன்றை வந்து தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கான பதில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.